கரத்தோணை போற்று ஆனை முகத்தானை போற்று மூஷிக வாகன மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேன் இணையதலை வணக்கம் இது கன்னிராசிக்கான ராசி பலன் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமநவமி அன்றைய தினம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் சித்ரா பௌர்ணமி அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி சிவனையோ அல்லது பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பு இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாராக ஜெயந்தி அன்றைய தினம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் நாகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு எட்டில் இருக்காது இது சிறப்பான அமைப்புன்னு சொல்ல முடியாது கடின உழைப்பு கடின போராட்டம் பிறகு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எழுத்து டாக்குமெண்டேஷன் கம்யூனிகேஷன் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் ப்ரோக்கரேஜ் கமிஷன் தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ரெண்டாம் வீட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உச்சநிலையில் இருக்காங்க உச்சநிலையில் இருக்கிறது சிறப்பு தான் கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான் அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பெண்களால் நன்மைகள் ஏற்படும் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கம்யூனிகேஷன் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் இளைய சகோதரர்கள் யாராவது அவங்க அவங்கள அவங்கக்கிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கண்ணில கணக்கை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதியும் சுக்கரன் ரெண்டாம் வீட்டின் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியும் சுக்கரன் அவர் உச்சநிலையில் இருக்கிறது அவர் பாகத்தில் ஆஸ்தானத்தில் இருக்கிறது அப்போ தந்தையாரால் தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும் வெளியும் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கைக்குடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் பல நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதி உறுதியாக சொல்லலாம் சந்திராசன தினங்கள் அப்படின்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூன்று நாட்கள் சந்திராசன தினமாவது அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் இருக்காதீங்க வெளியானங்களை தவிர்த்துருங்க நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ அவரங்களை வேண்டிய மீறி நன்றி வணக்கம்